P S S Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம அவ்வை பாட்டியோட நல்வழியில வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாவது பாடலை அதன் பொருள், தெளிவுரை, எளிய விளக்கத்தோட பார்க்கலாங்க. முதல்ல எளிய விளக்கத்தை பார்த்துடலாம். இப்போ பூக்கடைக்கு விளம்பரமே தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதனோட மனமே நம்ம எல்லாத்தையும் இங்கே தான் கடை இருக்கு அப்படின்னு காட்டி கொடுத்துரும், நம்மளை கவர்ந்து இழுத்துட்டும் போயிடும். அது போல ஒரு ஊருக்கு நடுவில் அல்லது ஒரு க நிறைய விலங்குகள் பறவைகள் வாழக்கூடிய இடத்துல நல்ல சுவையான பழங்கள் இருக்கக்கூடிய ஒரு மரம் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் எல்லாம் பழுத்துருதுன்னு வைங்கவேன். இந்த பழங்களை எல்லாம் சாப்பிட்றதுக்கு வவ்வால், அணில், பறவைங்க, மற்ற பறவைங்க, மனுஷங்க எல்லாத்தையும் வாங்க வாங்க என்கிட்ட பழம் இருக்குது, நிறைய கனிஞ்ச சுவையான பழங்களை நான் வச்சுருக்கேன், நீங்கள் எல்லாரும் வாங்க வந்து இதை எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு கூவி கூவி எல்லாத்தையும் இறந்து அழைக்கிறதுக்குன்னு அந்த மரத்துக்கு பக்கத்தில் யாராவது இருப்பாங்களா என்ன? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அந்த பழத்தினுடைய மணமும் சுவையுமே விலங்குகள், பறவைகள், மனுஷங்கன்னு எல்லாத்தையும் கவர்ந்து இழுக்குது இல்லைங்களா? அது போல் இப்போ நாம் ஒரு சில காணொளிகளை கூட பார்த்துருக்கோம். பசுமாதா பார்த்தீங்கன்னா நிறைய விலங்குகளுக்கு கூட பால் கொடுக்கறத பார்ப்போம். அதாவது தன்னோட கண்ணுக்குட்டிக்கு மட்டும் இல்லாமல் நாய் போய் பசுமாட்டுக்கிட்ட பால் குடிச்சிட்ருக்கோம், ஒரு ஆடு பசுமாட்டுக்கிட்ட பால் குடிச்சிட்ருக்கோம். அவ்வளவு ஏங்க, ஒரு சின்ன குழந்தை தானே போய் அந்த மடியில், பசுமாட்டினோட மடியில் நேரடியாக அப்படியே பால் குடிக்கிற காணொலிகளை கூட பார்த்துருக்கோம். அதுக்கெல்லாம் அந்த பசு வந்து ஆ நீ என்னுடைய குழந்தை இல்லை, நான் உனக்கு என்னுடைய பாலை கொடுக்க முடியாது அப்படின்னு தள்ளி விட்டு விரட்டி விடுதா என்ன? இல்லை இல்லைங்களா? எந்த வித்தியாசமும் பார்க்காம குழந்தைங்க அப்படின்ற தாய்மை உள்ளத்தோட எல்லாத்துக்கும் பால் தராங்க இல்லைங்களா? அதனால தான் நாம் பசுவை கோமாதா அப்படின்னு சொல்கிறோம். அப்படி எப்படி ஒரு பசு, அந்த கன்றை உடைய ஒரு பசு தங்கிட்ட இருக்கிற பாலை, அமுதத்தை இல்லைங்காம மறைக்காம மற்ற மற்ற குழந்தைகளுக்கு கூட கொடுக்கறதோ கொடுக்குது பார்த்தீங்களா? அது போலவே தங்கிட்ட இருக்கிற செல்வத்தை ஒழிக்காம மறைக்காம நாளைக்கு தனக்கு வேணுமே அப்படின்னு மறைச்சி எடுத்து வச்சுக்காம இல்லைன்னு தங்கிட்ட வரவங்களுக்கு இல்லைங்காம கொடுத்து உதவுறாங்க பார்த்தீங்களா? அவங்கள தேடி நாடி உலகத்துல இருக்கிற எல்லாரும் வந்து தானே உறவினர்கள் ஆவாங்க. அது எதுக்குன்னா அவங்க செல்வத்தை கொடுக்குறாங்களேங்கிறதுக்காக இல்லை, அவங்களுடைய பெரிய மனசுக்காகவே அத்தனை நல்லதும் அவங்களுக்கு நடக்கும். உலகத்தவர் அத்தனை பேருமே ஏழை பணக்காரன்னு வித்தியாசம் இல்லாம அவங்கள உறவினரா ஏத்துப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்தை தான் நம்ம அவ்வை பாட்டி இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்கங்க.
நல்வழி இருபத்தி ஒன்பதாவது பாடல்.
மரம் பழுத்தால் வௌவாலை வாவென்று கூவி இரந்து அழைப்பார் யாவரும் அங்கில்லை. சுரந்த அமுதம் கற்றா தரல் போல் கரவாது அளிப்பரேல் உற்றார் உலகத்தவர். மரம் பழுத்தால் வௌவாலை வாவென்று கூவி இரந்து அழைப்பார் யாவரும் அங்கில்லை. சுரந்தமுதம் கற்றா தரல் போல் கரவாது அளிப்பரேல் உற்றார் உலகத்தவர். இப்போ இதனோட பொருள், இறந்து அப்படின்றதுக்கு யாசகம், பிச்சை, கெஞ்சி கேட்கறது, வேண்டிக்கிறது அப்படின்றத பொருள். சுரந்த அமுதம் கற்றா தரல் போல் அப்படின்னா, அதாவது கற்றா அப்படின்றது இந்த இடத்துல கன்றை உடைய பசுவை குறிக்கிறதா இருக்குது. பசு தான் சுரந்த அமுதமான பாலை தருவது போல் அப்படின்னு அர்த்தம். கரவாது அப்படின்றது ஒழிக்காதுன்னு அர்த்தம். அதாவது கரத்தல் அப்படின்றதுக்கு ஒளித்தல், மறைத்தல்னு பொருள். அப்போ இந்த இடத்துல கரவாது அப்படின்னு இருக்கிறதுனால ஒழிக்காது, மறைக்காது அப்படின்னு பொருள். உற்றார் அப்படின்னா உறவினர்கள், சொந்தக்காரங்க அப்படின்றது பொருள். இதனோட தெளிவுரை, பழுத்த மரத்திலிருக்கும் பழங்களை தின்னுதற்கு வாவென்று வௌவாலை கூவி வேண்டி அழைப்பவர் என்று அம்மரத்தருகில் எவரும் இல்லை. கன்றை உடைய பசு தான் சுரந்த அமுதமான பாலை அனைவருக்கும் தருவதைப் போன்று தன்னிடமுள்ள செல்வத்தை ஒளிக்காமல் மறைக்காமல் கொடுப்பார்க்கு உலகத்தில் வாழும் அனைவரும் உறவினர்களே ஆவார். பழுத்த மரத்தை தானே நாடி வரும் வௌவாலை போன்று கொடுக்கும் குணமுடையாரை தேடி தானே வந்து உலகத்தவர் உறவினர்களாவார்கள் எனும் சிறந்த கருத்தினை ஔவையார் இப்பாடல் மூலம் விளக்கியுள்ளார். இதோட இந்த பாடல் முடிஞ்சதுங்க. இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து கேட்கலாம். நன்றி.